வணக்கம். என் பெயர் சி தனுஸ்ரீ. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் அரசு உயர்நிலைப் பள்ளி, கங்கலேரி.
சொல்லு.
சி தனுஸ்ரீ.
அந்த பேரை மட்டும் ஸ்லோவாக சொல்லுங்கள். திருக்குறள் போன பார்த்துக்குறோம். பேராவது கொஞ்சம் மெதுவாக சொல்லுங்கள்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை அல்ல. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். துப்பார்க்குத் துப்பாய துப்பார்க்குத் தூப்பாய தூஉ மழை நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். அன்பு மரணம் உடத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. குழலினிது யாழினிது என்பத மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். என்பில் அதனை வேல்போலக் காயுமே அன்பில் அதனை அறம். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப கைகவர்ந்தற்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆருயிருள் உய்த்துவிடும். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்டவடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நண நன்னயம் செய்து விடல். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தொட்டனை தூறும் மலர்க்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற எவை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. தந்தை மகனுக்கு ஆற்றும் நன்றி அவையர்ப்பு முந்தியிருப்பச் செயல். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோர் எனக் கேட்ட தாய். அன்புருக்கம் உண்டோ அடைக்குந்தால் ஆள்வல புன்கண்ணில் பூசல் தரும். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. எழுமை எழுபிறப்பு உள்ளுவர் தங்கள் விழுமம் துடைத்தவர் நட்பு. எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.